அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையில கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலம் பேசுவாராக. அருமையான ஒரு வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஒம்பது பதினான்கிலிருந்து பதினாறு வரைக்கும் வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது. சீயோன் சொல்ற வார்த்தை, கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். ஆனால் கர்த்தர் சொல்ற வார்த்தை, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கைகளில் உங்களை வரைந்திருக்கிறேன். ஆமென். அருமையான வார்த்தை. நான் உங்களை என் உள்ளங்கையில வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நீங்க யோசிக்கலாம், சில சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையில வரும்போது, கஷ்டங்கள் வரும்போது, துன்பங்கள் வரும்போது, போராட்டங்கள் வழியாக நீங்கள் கடந்து செல்லும்போது, இருளின் பாதையில் நீங்கள் கடந்து செல்லும்போது, மரண இருளின் பள்ளத்தாக்கின் வழியாக நீங்கள் கடந்து செல்லும்போது, ஆண்டவர் என்னை கைவிட்டாரோ, ஆண்டவர் என்னை மறந்தாரோ? ஆமென். நோவாவுடைய குடும்பத்தை நினைவு கூர்ந்த கர்த்தர், இஸ்ரவேல் ஜனத்துடைய எகிப்தின் அடிமைத்தனத்தை நினைவு கூர்ந்து பார்த்த கர்த்தர் உங்கள் போராட்டங்களை பார்க்காமல் இல்லை, நீங்கள் போகிற வழியை அவர் கண்டுகொள்ளாமல் இல்லை, நீங்கள் படுகிற வேதனை குறித்து அவர் கவலைப்படாதவர் அல்ல. ஆண்டவர் சொல்றாரு, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளையை மறந்தாலும் நான் என் ஜனத்தை, என் மகனை, என் மகளை, உங்களை மறக்க மாட்டேன். உங்களை எங்கே வச்சிருக்கிறான்னா அவருடைய உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறார், வரைந்து வைத்திருக்கிறார். அவருடைய கரம் ஒருபோதும் நம்மை கைவிடாதுங்க. இருளான பாதையிலே அவர் வெளிச்சமாக இருப்பார். துன்பத்தின் பாதையிலே நமக்கு ஆறுதலை கொடுப்பார். கண்ணீரின் பாதையிலே அவர் வந்து நமக்கு மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை கொடுப்பாராக. ஆமென். யாபேசுடைய பேருடைய அர்த்தம் என்னன்னு பார்க்கும்போது அவன் தாய் சொல்கிறாள், இவனை நான் துக்கத்திலே பெற்றேன், துக்கத்திலே பெற்றேன். யாபேஸ் ஆனால் ஒரு ஜெபம் பண்றான். ஒன்று நாளாகமம் நான்கு பத்திலே யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லைகளை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அருளினார்.
ஆமென். தீங்கு அவனை துக்கப்படுத்தாதபடிக்கு ஆண்டவருடைய கரம், கைவிடாத கரம் யாபேசோடு இருந்தது. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில நீங்கள் செல்லுகிற பாதை கடினமான பாதையாக இருக்கலாம், நீங்கள் செல்லுகிற பாதை வனாந்திரமாக இருக்கலாம். ஆனால் அங்கே தீங்கு உங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அந்த தீங்கிலிருந்து கர்த்தருடைய கரம் உங்களை பாதுகாக்கும், உங்கள் தேவைகளை சந்திக்கும். இஸ்ரவேல் ஜனங்கள் நாற்பது வருஷம் வனாந்திரத்தில் நடந்தார்கள். ஆனாலும் அவர்களுக்கு பசி எடுக்காதபடிக்கு, அவர்களுக்கு தாகம் எடுக்காதபடிக்கு அந்த வனாந்திரத்திலே மன்னாவினால் போஷித்தார், காடையை வரவழைத்தார். ஆமென். கன்மலையை பிளந்து தண்ணீரை கொடுத்தார், ஆறாக ஓட செய்தார். இன்னைக்கு உங்கள் பாதையில் உங்களோடு வந்து அவர் உங்களை மறப்பதில்லை, உங்களை கைவிடுவதில்லை. உங்கள் கரத்தை பிடித்து உங்கள் தேவைகளை சந்தித்து அற்புதத்தை செய்து அதிசயத்தை செய்து தீங்கு துக்கப்படுத்தாதபடிக்கு உங்களை சந்தோஷமாய் நடத்துவார். கர்த்தருடைய கைவிடாத கரம் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வதாக. ஆமென்.